சம வேலைக்கான சம ஊதியத்தை வழங்கிட வேண்டும், விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கிராம ஊராட்சி ஊழியர்கள். கோவை கிராம ஊராட்சி பகுதிகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டத்தில் இருநூற்றி இருபத்தி எட்டு கிராம ஊராட்சிகள் உள்ளன. இந்த கிராம ஊராட்சிகளில் மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், கணினி இயக்குபவர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள், தற்காலிக மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் நாளொன்றுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் என மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் எனவும் பிற கள பணியாளர்களுக்கு இன்னும் குறைவாகவும் சம்பளம் வழங்கப்படுகின்றது. இதனால் தற்போதைய விலைவாசிக்கு ஏற்ப ஊதியம் கிடைக்காததால் பொருளாதார ரீதியாக கடும் சவால்களை சந்திப்பதாக வேதனை தெரிவித்தனர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள். எனவே தங்களது கோரிக்கைகளை ஏற்று அரசாணை வெளியிட்டு தங்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும், இல்லையெனில் அடுத்த கட்ட போராட்டத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொள்வோம் என தெரிவித்தனர்.
தொழிலாளர் சங்கத்தின் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். தூரை தொழிலாளர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். சங்கத்தின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு வாய்மொழி உத்தரவினை பிறப்பித்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியீடு, அமல்படுத்து அமல்படுத்து, உடனடியாக வழங்கிடு. நிலுவை சம்பளத்தை தூய்மை காவலர்களுக்கு, சுகாதார ஊக்குநர்களுக்கு அவரவர் வங்கி கணக்கில் இன்றி வழங்கிடு. மேல்நிலை தொட்டிகளை இயக்குகின்ற தொழிலாளர்களுக்கு நிரந்தர தொழில் சம்பளமாம் சம்பளமாம் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சுகாதார ஊக்குநர்களுக்கு வழங்கிடு வழங்கிடு. தூய்மை பணியாளருக்கு அமல்படுத்தி அமல்படுத்தி அரசாணை அறுபத்தி இரண்டை அமல்படுத்து அமல்படுத்து. மேல்நிலை தொட்டியை இயக்குபவர்களுக்கு இயக்குபவர்களுக்கு ஊராட்சியில் பணிபுரியும் கணினி இயக்குபவர்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
தலைமையேற்று நடத்தி தரும்படி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தினுடைய கோவை மாவட்ட தலைவர் திரு எஸ் பிரபு அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.